நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியை அடுத்த குஞ்சப்பண்ணை வெள்ளேரிக்கொம்பை பகுதியில் வசித்து வந்த ஜானகி அம்மாள் என்பவர் கடந்த மாதம் யானை தாக்கி உயிரிழந்தார். இந்நிலையில் இன்று நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் முகாம் அலுவலகத்தில் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா அவர்கள் உயிரிழந்த ஜானகி அம்மாள் குடும்பத்திற்கு தனது சொந்த நிதியிலிருந்து ரூபாய் ஒரு லட்சம் வழங்கி அவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் நெல்லைக்கண்ணன், உதகை நகர செயலாளர் ஜார்ஜ் மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
கடந்த மாதம் இருபதாம் தேதி அன்று குஞ்சப்பனை ஊராட்சி, கோத்தகிரி ஊராட்சி ஒன்றியம் வெள்ளரிக்கம் பகுதியில் ஜானகியம்மா என்பவர் வந்து கோத்தகிரி வந்துட்டு இதுக்கு போகும்போது, அவங்க வீட்டுக்கு போகும்போது வரும் வழியில் யானை வந்து தாக்கி அவங்க இறந்தாங்க. அவங்க தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் அவரோட நிதியிலிருந்து சுமார் பத்து லட்சம் ஒதுக்கி கொடுத்துருக்காரு. ஒதுக்கி கொடுத்துடலாமா நம்ம கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் கண்ணன் அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று நம்முடைய தொகுதியினுடைய எம்பி ராசண்ணா அவர்களிருந்து ஒரு லட்சம் நிதியாக குடும்பத்துக்கு பெற்றுக் கொடுத்துருக்காங்க. பெற்றுக் கொடுத்ததுக்காக தமிழக அரசுக்கு எங்களோட மனமார்ந்த எங்களுடைய ட்ரைபிள்ஸ் ஆதிவாசி மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.